வணக்கம். மறுபடியும் ஒரு கெடா குடிச்சிட்டு வராங்கப்பா. ஏன் வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சேவல்களோட வரத்து விற்பனை எப்படி இருக்குன்னு நேர்ந்து பாத்திரலாம். எடுத்தோடனே பார்த்தோம்னா அண்ணன் தூக்குவாலோட அருமையான செங்காயம் கொண்டு வந்திருக்காங்க. ஓ ஓ அது ரன்னிங்ல போயிட்டே இருக்கு.
வீடியோ வேணா எடுத்துக்கோ.
என்ன விலை வருங்க இந்த டை கருப்பு? நாலு ரூபா. பட்டா கண்டையோடு இருக்கு. டை கருப்பு, டை கருப்பா செங்கருப்பா? டை கருப்பு தான். நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா? அவ்வளவுதான். சரி, okay.
Welcome to Tamil Singam channel.
அண்ணன் போடுற ரேட்டை வச்சுதான் நாங்க ஒரு வியாபாரத்துக்கு போகுதான்னு பார்த்தோம்.
நம்ம இப்போ அப்படிங்களா? அருமையான கொக்கு வெள்ளை சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ, வெள்ளை மூக்கு, கால் வந்து ஈயக்கால்ல சேருங்களா?
தம்பி, இது என்ன காலடா பேரு?
பச்சைக்கால். ஆஹ் என்ன விலைக்கு வருது இது? ஏழு ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
நாலு கிலோ இருக்குங்க.
நாலு கிலோ. இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை சேவல்கள் கொண்டாந்துருக்கு?
அஞ்சு கொண்டு வந்தாங்க, நாலு முடிஞ்சது.
இந்த மாதிரி சேவல்கள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா? அவர் நம்பரு நம்பரையே தர முடியுமா? கான்டாக்ட் பண்றேன். இல்ல எல்லாம் வளர்த்தி கொண்டாடுறதா? சரி, ஓகே. மயிலு சைஸ் கோழி. அண்ணா இது என்ன விலை வரும்? ரெண்டாயிரம். ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மேல பார்த்தோம்னா செங்கருப்பு. செங்கருப்பு தானே? செங்கருப்பா டைகருப்பா? டைகருப்பு சேவல் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன விலை வரும்? ஆறாயிரம் ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? நாலரை கிலோ இருக்கு. நல்லா கருங்காலு, கரும்பு, பட்டு போடு இருக்கு. என்ன விலை மட்டும் கேட்டிருக்காங்க? நாலு மட்டும் மோதிட்டாங்க. சரி, இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல கைவசம் இல்ல. சரி, ஓகே. இது எல்லாமே கருக்கான கோழிகள் பூராமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற நாட்டுக்கோழி. எல்லாம் நல்ல சைஸ் பகல் சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி கோழிகள் இருந்தாலும் இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பொன்றக்கால் காகம், ஈயக்கால் காகமா? ஈயக்கால் காகம், பசுப்பு மூக்கு, குருவி போடுறதுக்கு. என்ன விலைமா வரும்? அஞ்சு ரூபா. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேட்டு கொடுக்கலீங்க.
நாலு ரூபாய்க்கு பார்ட்டி மோதிட்டு இருக்கு. சரி, ஓகே. அப்படிங்க இந்தல பார்த்தோம்னா அண்ணா வணக்கம். சேவல் என்ன ரேட்னா வரும்?
ஆனா இது மூன்றரை வருதுங்க.
மூணு ஐநூறு. ஈயக்காலுங்களா?
நல்ல அருமையான சேவல் மூணு ஐநூறு சொல்றாங்க. ஆனா கொக்கு விலை என்ன?
நாலாயிரம் ரூபா சொல்றேன்.
நாலு ரூபா.
ஆமாம் அண்ணா, அதுவும் சேம் ரேட் தாங்க.
அதெல்லாம்
ஜோடி எட்டாயிரம் ரூபா சொல்றேன்.
ஜோடி எட்டு ரூபா.
ஆமாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
இந்த மாதிரி சேவல் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்பர் சொல்லிடுங்க.
நம்பருங்களா? ஸ்கேன் பண்ணி.
ரவி, உங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அது போக கறிக்கோழி எல்லாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
கறிக்கோழி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஐநூத்தி ஐம்பது.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது.
சரி, ஓகேண்ணா. அது போக சந்தைக்குள்ளேயே பார்த்தோம்னா பைய, கோழி பைய, கோழிக்கான கவுரு எல்லாமே விற்பனை கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே விற்பனை பண்ணி நிறைய சேவல் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி கிலோ நானூறுரூவா ரேஞ்ச் சொல்றாங்க. நாட்டுக்கோழி கிலோ ஐநூறு அறுநூறுக்குள்ள வரும்னாங்க. அது போக வாத்து கொண்டாந்துருக்காங்க. இது என்ன நாட்டு வாத்துங்களா கூசு வாத்தா?
ஜூசி
கூசு வாத்து. ஆஹ் ஜோ மணிலா வாத்துங்களா? அது வேற மணிலா வாத்து. ஆமா, இது ஜோடி நானூறு ரூபா வருதுங்களா? சரி, ஐநூறு. சரி, ஓகேண்ணா. அது போக கறிக்கான கோழிகள்ல நிறைய வரத்து இருக்கு. விற்பனைலாம் நல்லா நல்லா போயிட்டு இருக்கு. ஐநூறு ரூபா ரேஞ்சு. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சந்தையில பாதாம் பருப்பு கொண்டாந்துருக்காங்க. கோழிக்கு போடுற மாதிரி, கோழி தீவனத்தோட சேர்த்து போடுற மாதிரி ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ஆஹ் அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம ஊர் சேலம் தான்.
சேலம். இது பாதாம் பருப்பு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்ல வருது கிலோ?
கிலோ நல்ல பருப்பு இரநூறுவா இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபா இருக்குது.
நல்ல பருப்பு கோழிக்கெல்லாம் கோழிக்கு போடுற மாதிரி இரநூறு ரூபாயில இருந்து இருக்கு.
ஆ, நல்ல கோழிக்கு போகிற மாதிரி பருப்பு இருக்குது.
பார்சல்லாம் கேட்டா அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ, அமுச்சு விடுங்க.
பெரிய பெரிய கட்டுத்தரைக்கெல்லாம் இந்த மாதிரி வேணாங்க.
ஆ, பேர்
அது போக வேற என்னென்ன தீவனம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கடலப்பருப்பு, பாதாம் பருப்பு, இது இந்த பருப்பு.
பிஸ்தா, முந்திரி
ஆ, பிஸ்தாலாம் இல்லைங்க, முந்திரி இல்லை, வேறு இது அத்திப்பழம் கொடுக்குங்க. ஆ
ஐட்டம் கிடைக்கும்.
ஆ
ஓகே, உங்க நம்பர் இருந்ததை சொல்லிருங்க, தேவைப்பட கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, சரி, நம்பர் சொல்லட்டுமா? தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுபத்தி ஏழு எழுபத்தெட்டு பத்தொம்போது.
பேருங்க?
கோவிந்தராஜ்.
நீங்க சேலத்துல எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம சேலம் டவுனில் இருக்கிறேன்.
டவுன்ல. ஹோல்சேல் ரேட்ல வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ, ஹோல்சேல்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் கோழிக்கு தேவையான அனைத்து விதமான பருப்புகளும் கிடைக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது என்ன செங்கருப்பா?
ஆமாங்க, செங்கருப்பு சுள்ளிங்க.
செங்கருப்புலையும் சுள்ளி.
ஆமாங்க, அஞ்சரை சொல்கிறாங்கண்ணா, அஞ்சுனா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்டுமா வருது இது? அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா, மூன்றரை கிலோ வெயிட் வருதுங்கண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? கிலோ இருக்கு.
ஆமாங்க,
கல்லு குறி போட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. இன்னும் பட்டாங்க.
இது பட்டா கொண்டையில் இருக்கிறது இது உங்களுதா?
அது அவருது.
அவரு. இது என்ன விலைனா வரும்?
ஆறாயிரம்.
ஆறாயிரம் சொல்லிதான். சரி, ஓகேண்ணா. பசுப்பு மூக்கு பட்டா கொண்டையோடு இருக்கு. பச்சைக்காலில் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. கறிக்கான சேவல் கோழிகள் நிறைய நடந்துருக்கு. வளர்த்து கொண்டாடுவாங்களா இருக்கு. நிறைய சேவல் வச்சிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்தீங்க?
திருப்பூர் நல்லூருங்க.
நல்லூர்.
ம்,
இப்போ வந்து எல்லாம் பெருவெட்டு சேவல் நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படி கருப்பு கறிக்காகமா இல்ல அறுப்புக்காக? கலப்புக்கு.
எதுப்பா அது? ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்பா
எப்படி பீஸ் ரேட்டு இல்ல
பீஸ் ரேட்டுங்க. சேவல் ஒன்று ஐயாயிரம் ரூபாய்க்கு.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
நான் ஒரு இருபது ரூபாய் வந்தேங்க, பதினஞ்சு ரூபாய் வித்துட்டுங்க, நாலாயிரம் ரூபாய்ங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தொம்போது ஐநூத்தி பதினெட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. பேர் ரமேஷுங்க.
வணக்கம் வணக்கம் அண்ணா. இன்னைக்கு என்ன கோழியெல்லாம் கம்மியா இருக்க மாட்டிருக்கு?
அண்ணா எல்லாம் கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சு. எல்லாம் கோயில் விசேஷம் காட்டி இன்னைக்கு என்ன ரேட்டு போகுதுண்ணா?
வித்தியாசம் எடுத்துட்டேன். அண்ணா முந்நூற்றி எழுபது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எழுபது. அதுங்க அங்க இருக்கிறதெல்லாம் வண்டிக்கு கொடுக்குற குஞ்செல்லாம்
அண்ணா மொத்தமே அஞ்சு தான் இருக்கு. பன்னெண்டு உருப்படி கொண்டாந்தேன், ஏழு உருப்படி கொடுத்துட்டேன், ஒரு நாலு சேவல் கொடுத்துட்டேன்.
நாலு சேவல்.
மொத்தம் வந்து பாஞ்சு உருப்படி கொண்டாந்தேன். முடிச்சுட்டேன். ஒரு பண்ணலாம்ண்ணா.
இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லுங்க.
Nine five double zero nine six seven two seven two.
Seven two seven. இது போக வான்கோழிகள் எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
அண்ணா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சிருக்கேன்.
ஆயிரம் இருக்கும். பெரிய பெரிய பண்ணைகளுக்கு இதுக்கு கடைகளுக்கு வேணாலும் கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும். தேவையானாலும் கான்டாக்ட்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
சிவாஜி ஃபார்ம்ஸ் பேருங்க.
சிவாஜி அப்படியே நம்பர் சொல்லு.
Nine five double zero nine six seven two seven two. இன்னொன்று வந்து nine three four five double four double five seven six. கூப்பிட்டாங்க நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
சரி, ஓகே. சரி,
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி
அப்படியே பார்த்தோம்னா மயில்.
இல்லை இல்லை சப்ஸ்கிரைப் ஆகி பண்ணிட்டேன். கமெண்ட் மட்டும் போடலாம்.
சரி, ஓகே. நல்லா வெடிவால சேர்ற அருமையான மயில், பச்சைக்காடு, பசுப்பு மூக்கில் சீர் ஓடுறது. ஆனா இது என்ன விலை வரும்?
நாலு ரூபா வருதுண்ணா.
நாலு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபி.
ஓகே, வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
அதிகம்.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
நாலு கிலோ.
நாலு கிலோ. சரி, ஓகேண்ணா. நான் பாக்குறது செம்முன அருமையான பிரீடு. சரி, அப்படியே போனோம்னா சிங்கருக்கு நிறைய பிரீடு உள்ள இறங்கி இருக்கு. கோயில் விசேஷம் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு மயில் வெடிவாலில் சேர்றது. அண்ணா வணக்கம். இது என்ன விலை வருங்க?
இந்த டிவிங்க.
டிவி இல்ல, யூடியூப் சேனல். வாரம் வாரம் விலை நிலவரம் போட்டுருக்குறோம்.
ஆ, இது வருதுங்க ஒரு அஞ்சு ரூபா வருது.
பத்து கொண்டா கருப்பு இருக்கு, மஞ்சக்காலோட இருக்கு. ஆஹ் எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? நாலு கிலோ வெயிட் இருக்குன்னு இருக்காங்க. பாக்குற ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகே. அப்படியே சந்தைக்குள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு சேவல் கோழிகள் வரத்து கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு. கறிக்கான கோழிகள் வந்து வரத்து அதிகமாகவே இருக்கு. ஓகே, அப்படியே இந்த பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.